கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்று முப்பத்தெட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு கிறிஸ்துவரல்லாத புற்ஜாதியான மனிதன் தனக்கு கடன் அதிகமாக இருப்பதினால் எப்பொழுதும் ஒரு கவலையோடு சுற்றித் திரிந்தார். எப்படி இந்த கடனை அடைப்பது என்று ஒரு பக்கம் கவலையுமுண்டு, மறுபக்கத்தில் என்ன செய்தால் இந்த கடன் தீரும் என்று யோசனையும் உண்டு. அவருக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் எந்தவொரு கஷ்டமும் இல்லாமல் கடனை அடைப்பதற்கு ஒரு வழியுண்டு என்று சொன்னார். இவரும் என்னவென்று கேட்டதற்கு, இயேசுவிடம் உங்கள் குறையை சொல்லுங்கள், அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்றார். இவரோ தன்னை மதமாற்ற முயற்சிக்கிறார் என்று யோசித்து கோபத்துடன் எழுந்து போனார். மறுபடியும் எப்படி இந்த கடனை அடைப்பது என்று யோசனையோடு இருக்கும்போது அந்த நண்பர் சொன்னது நினைவுக்கு வந்தது. ஒரு முயற்சி செய்து பார்ப்போம் என்று யோசித்து, இயேசுவே இந்த கடனை அடைப்பதற்கு ஏதாவது ஒரு வழி உண்டாக்கும் என்றார். ஆரம்ப கட்டத்தில் எந்தவொரு விசுவாசமும் இதயத்தில் இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்தது. பலருக்கும் இயேசு உதவி செய்திருக்கிறார், நமக்கும் செய்வார் என்ற நம்பிக்கை இருந்தது. ஒருநாள் வெகுநாளாய் வழக்கில் இருந்த தன்னுடைய பூர்வீக சொத்து தீர்ப்புக்கு வந்தது. அதில் இவருக்கு சாதகமாய் தீர்ப்பு வந்ததால் தன்னுடைய கடனை அந்த பணத்தைக் கொண்டு அடைத்துவிட்டார். என்னை மிகப்பெரிய கடனில் இருந்து விடுவித்திருக்கிறார், நிச்சயம் எனக்காய் யாவையும் செய்து முடிக்கிற தேவன் இயேசுதான் என்று சொல்லி மிக உற்சாகமாய் சத்தமிட்டு சொன்னார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கும் அந்த மனிதனைப் போல மலை போன்ற பிரச்சனைகள், சவால்கள் இருக்கலாம். உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் இருக்கிறார், யாவையுமே செய்து முடிப்பார். கவலை கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு எனக்காக யாவையும் செய்து முடிகிறவர் என் கர்த்தர் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் என்னுடைய நிலைமைகளை நீர் அறிந்திருக்கிறீர், சவலைகளை அறிந்திருக்கிறீர், பிரச்சனைகளை அறிந்திருக்கிறீர். நிச்சயம் எனக்காக நீர் யாவையும் செய்து முடிப்பீர் என்கிற விசுவாசம் எனக்குண்டு. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.